ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர்கள், இவர் வந்து காங்கிரஸோட கூட்டணி அமைத்து இப்போ அங்கே சிஎம்மாக இருக்கார். இவர் இருக்க இடத்துலையும் இப்போது இடி ரைடு வந்து இப்போது ரொம்ப பயங்கரமாக இப்போ போயிட்டுருக்கு. எப்படி தமிழகத்தில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடி ரைடு ஒரு புயலை கிளப்பிச்சோ, அது போல் அங்கே ஒரு முதல்வர் வீட்டிலேயே அங்கே இடி ரைடு பண்ணி அங்கே ஒரு பணம், சொகுசு கார்கள் இதெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இவர் இவர் மீது வந்து வழக்கெல்லாம் வந்தது. அதாவது நில மோசடி, அதில் வந்து இந்த பண பரிவர்த்தனை, முறைகேடான பண பரிவர்த்தனைலாம் பண்ணி அது மூலமாக ஒரு கேஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இவர் இந்த இடி ரைடும் போது அவர் அவங்களுக்கு வந்து ஒரு முறையான பதில் கூட கொடுக்காம அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு அப்படின்றதான் இப்போ செய்தி. இந்த செய்தியை பற்றி.
இதற்கு முந்தைய செய்தியில் இதே எந்த அளவுக்கு இந்த திமுக மக்கள் வரிப்பணத்தை ஏழைகள் வயிற்றில் அடித்து தங்கள் குடும்பத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்த்தோம். இந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய அதில் இருக்க வாய்ப்பு உள்ள எல்லாமே இப்படி தான் இருக்கும் போல தெரிகிறது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்னா, அவர் வந்துட்டார். இப்போ அந்த செய்தி நீங்கள் எடுக்கும்போது அந்த செய்தி இப்போ என்னென்னா, இப்போ வரத்துக்கு முன்னால் பார்த்தேன், அவர் வந்துட்டார்.
ஆ
வந்துட்டு நான் வந்து நீங்கள் சொல்லபடி கேட்குறேன் ஐயா சாமின்னு சொல்லி இப்போ சரணடைய போகிறார், வந்துட்டார்.
ம்
இது என்னன்னா, இதுக்கு முன்னால் ஹேமந்த் சோரனுடைய அப்பா இவர் இதே போல ஓடி ஒளிஞ்சவர் தான். மாறு வேஷத்துல போய் ஓடி ஒளிஞ்சு இதெல்லாம் இதுக்கு முன்னால் அந்த பரம்பரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஓ
ஏன் ஓடி ஒளியணும்? இப்போ வந்து நான் என்னை பார்த்தோன்னு நீங்கள் ஓடி ஒளியறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு தப்பு பண்ணாட்டி ஓடி ஒளிய வேண்டிய அவசியமே இல்லையே.
அவசியம் இல்லை.
ஆள் அப்ஸ்காண்டிங்னு என்ன அர்த்தம்? தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவோம், மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை.
ஆமாம்,
அந்த காலத்துல வந்து மடியில தான் காசை கட்டிட்டு போவாங்க, காசு கரன்சி. கனமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வழியில பயம் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஒண்ணுமே இல்லை, தைரியமா போகலாம், ஒன்றும் வயிற்றுல ஒன்றும் இல்லையே. அப்ப தைரியமா எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் செய்யாத ஆளா இருந்தால் ஏன் பயப்படணும்? இப்ப தமிழகத்திலே கூட அந்த இடி வந்த பிறகு எல்லாம் கத்து கத்துன்னு கத்தினாங்க. உண்மையில உனக்கு தைரியமான ஆளா இருந்தால், எந்த ஊழலும் செய்யாம ஆளா இருந்தா கோர்ட்ல போய் சொல்லுங்களேன், அவ்வளவுதானே. அதுக்கே அவ்வளவு கத்து கத்தணும், கூப்பாடு போடணும், இடி கொண்டு மிரட்டுகிறது ஏன், எதுக்கு மிரட்டணும்? நீ உண்மையிலே நேர்மையான ஆள் இருந்தா, கரைப்படியாத கரம் என்று சொன்னால் அப்போ போய் இடியை எதிர்கொள்ள வேண்டியதானே. கைனாவே கரைப்படிந்த கை தான். இப்போ பாருங்க, சமீபத்தில் ஒரு மீம்ஸ் வந்தது. இந்த மீம்ஸ் படித்தா நான் சமயத்தில் ரொம்ப அழகா இருக்கும். அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, கை என்றாலே வந்து கலகம் தான் அப்படின்னு போட்டு இந்த ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை அன்றைக்கு போட்டிருந்தாங்க. ரொம்ப ரசிச்சேன் நான்.
ம்
அதுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, ராமரை காட்டுக்கு அனுப்பியது கை, கை கே இ.
ஆமாம்.
ராமர் காட்டுக்கு போகும்போது அவர் வந்து எதிர்கொண்டு பிரச்சனை பண்ணது கை, தாட கை.
இப்படி வரிசையாக கை கைன்னு போட்டிருந்தாங்க. கை இருந்தாவே கலகம் தான், பிரச்சனை தான் என்று போட்டிருந்தாங்க. ஆகவே கை என்றாலே நீங்கள் சொன்னபடி அந்த கையோடு சேர்ந்தாலும் சரி, கையோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, அது நாட்டுக்கு கலகம்தான். அதனால் இந்த அமலாக்கத்துறை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அமலாக்கத்துறைக்கு ஒரு பெரிய குட் சல்யூட், கிரேட் சல்யூட், பெரிய சல்யூட் அடிக்கணும். ஈ என்று சொன்னாலே பயப்படக்கூடிய அளவுக்கு, இடின்னு சொல்லிடுவாங்களோ பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை, கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அரசியல்வாதிகள் மத்தியில். அதனால் ஆனாலும் ஒரு சின்ன வருத்தம், அந்த டூ ஜியில் வந்து உலகத்திலே நடக்காத பெரிய ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி என்றெல்லாம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இந்த மோடி ஆட்சி வந்து இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு கூட அந்த டூ ஜி ஊழல் குற்றவாளிகள் யாரையும் ஒருத்தரையும் கூட மேலே கையை கூட வைக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி பல பேர் மனசில் இருக்குது, என்னுடைய மனசுல இருக்குது. அதை நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதனால் ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய போர் தொடரட்டும். மக்கள் வரிப்பணத்தை திருடி ஊழல் செய்யக்கூடியவர்கள் எல்லோரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதில் என்ற மா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.